ஓம் சாந்தி. பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய புத்தியை தூய்மையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற லட்சியத்தை நாம் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாபாவின் மகா வாக்கியத்தில் நாம் கேட்டிருக்கின்றோம் என்னவென்றால், ஞானம், சேவை இவை இரண்டும் சகஜமாகும். தூய்மையாவதற்கு நேரம் பிடிக்கின்றது. ஒரு சிலரின் முந்தைய பிறவியின் சன்ஸ்காரம் மிகவும் நல்லதாக இருக்கும். தேகபானம் என்பது ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக அதிகரித்து இருக்கின்றது. விஷம் நிறைந்த விகாரத்திற்கு பின்னால் அதிக நேரத்தை செலவு செய்திருக்கின்றோம். பழைய பிறவியில் அதிகமான விகாரத்திற்கு வசப்பட்டிருக்கின்றோம். ஆகவே தூய்மையாவதற்கு மிகவும் நேரம் பிடிக்கின்றது. ஆனால் அனைத்தையும் நாம் இப்பொழுது விட்டுவிட வேண்டுமல்லவா? அனைத்து விதமான சன்ஸ்காரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் மற்றும் விட்டுவிட வேண்டும். ஆகவே சோல் கான்சியஸில் இருக்கக்கூடிய பயிற்சி, ஆத்மாபிமானியாக இருக்கக்கூடிய பயிற்சி மற்றும் மற்றவரை ஆத்மா என்ற பார்வையில் பார்க்கக்கூடிய அப்பியாசம், இவை அனைத்தையும் அதிகரிக்க வேண்டும். இது போன்ற அப்பியாசத்தை அதிகரிக்கும் பொழுது மெதுமெதுவாக விகார விஷயத்திலிருந்து புத்தி விலகிக் கொண்டே செல்லும். மோகம், இச்சை, ஆசைகள் இவை அனைத்தும் விடுபட்டு கொண்டே செல்லும். தேகம் என்பது மறக்கும் பொழுது அனைத்தும் தளர்ந்துவிடும். தேகபானம் விட்டுவிடும் பொழுது அனைத்து ஆசைகளும் விடுபட்டுவிடும். சம்பூர்ண தூய்மையாக மாறுவதற்காக ஒவ்வொரு மனிதர்களும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றும் தன்னுடைய வாழ்க்கையில் சில நியமங்களை கடைபிடிக்க வேண்டும். அதிகமாக மற்றவர்களின் தொடர்பில் வருவது, அதிகமாக மற்றவர்களின் வீணான விஷயங்களை பற்றி சிந்தித்து அதனுடைய தொடர்பில் வருவது, இவை அனைத்தும் தேகத்தின் கவர்ச்சியை அதிகரித்துவிடும். இவை அனைத்திலிருந்து விடுபட வேண்டும். வாழ்க்கையில் நியமத்தை உருவாக்கிக் கொள்வது மிகவும் அவசியமாகும். தூய்மையை வாழ்க்கையில் தாரணை செய்வதற்காக சில நியமங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் மகான் லட்சியத்தை அடைய வேண்டும், பாபாவின் சேவையை செய்ய வேண்டுமென்றால் மற்றும் எதிர்காலத்தை சர்வ சிரேஷ்டமாக இருபத்தோரு பிறவிகள் மட்டுமல்லாமல் முழு கல்பத்திலும் சிரேஷ்டமான வாழ்க்கையை வாழ்வதற்காக எந்த ஒரு பொருளும் பற்றாக்குறை இல்லை என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. மிகவும் முக்கியமான விஷயம், நம்மிடம் பொருட்களின் குறைபாடு இருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யாதீர்கள். என்னிடம் அனைத்தும் நிரம்பி இருக்கின்றது, அனைத்தும் நிறைந்த பாபா நம்முடையவர் என்ற ஸ்மிருதியில் இருங்கள். புத்திசாலியாக இருங்கள். சகஜமாக வெற்றியை அடையுங்கள். உறவுகளில் அன்பை வெளிப்படுத்துங்கள். தொடர்பில் வருபவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். ஒவ்வொரு பிறவியிலும் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு நாம் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டுதான் இருந்தோம். மற்றவர்களுக்கு சுகம் தரக்கூடியவர்களாக இருந்தோம். இது போன்ற லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். புத்திசாலி குழந்தைகள் இந்த லட்சியத்தை உருவாக்கி கொள்வார்கள். இந்த ஒரு பிறவி மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பிறவியிலும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது உறுதியான எண்ணத்துடன் நிர்ணயிக்க வேண்டும். இதை பற்றி சிந்தனை செய்வோம். அதற்காக தூய்மை, யோகபலம், ஞான சிந்தனை செய்வது இவை மூன்றிற்கும் மிகவும் அவசியமாகும். தூய்மையை தாரணை செய்வதற்காக யோகபலம் நம்மிடம் அதிகரித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் சோமானில் இருக்கக்கூடிய அபியாசத்தை அதிகரிக்க வேண்டும். சோமானில் இருக்கும் பொழுது நமக்குள் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகரித்துக் கொண்டே செல்லும். யோக பலத்தின் மூலமாக கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி மிகவும் அதிகரிக்கும். ஆத்மா தூய்மையாகும், கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியும் அதிகரிக்கும். நம்முடைய மன புத்தியின் மீதும் சன்ஸ்காரத்தின் மீதும் நாம் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியை பயன்படுத்த முடியும். நம்முடைய புத்தியை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய புத்தியை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் தனிமையில் அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்யுங்கள். என்னவென்றால் புத்தியில் அசுத்தத்தை நிரப்பாதீர்கள். ஏனென்றால் தூய்மையான புத்தியில் வரதானங்கள் தாரணையாகும். தூய்மையான புத்திதான் யோகயுக்த நிலையில் நிலைத்திருக்க முடியும். தூய்மையான புத்திதான் சோமானில் நிலைத்திருக்கும். தூய்மையான புத்தியில் தான் தூய்மை அதிகரிக்கும். உண்மையான சுகம் அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய முடியும். ஆகவே புத்தியை தூய்மையாக வைத்துக் கொள்வதுதான் நம்முடைய லட்சியமாகும். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மிகவும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பொழுதும் புத்தியில் அசுத்தம் இருக்கக்கூடாது. உங்களுடைய புத்தியை டஸ்ட்பின்னாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். புத்தி விலை மதிப்பு வாய்ந்ததாகும். இன்றைய காலகட்டத்தில் பிளாஸ்டிக் பைகள் தான் டஸ்ட்பின்னாக இருக்கின்றது. நம்முடைய புத்தி விலை மதிப்பு வாய்ந்ததாகும். அதில் ஞான ரத்தினங்களை வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் தூய்மையின் சக்தியையும் மற்றும் அழகான விஷயங்களையும் நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். புத்தியை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற லட்சியத்தை முன்வைத்து அதை நோக்கி பயணம் செய்யுங்கள். ஓம் சாந்தி.